வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்து தினமும் லோடு அனுப்புவோம். அதனால எல்லா மீனுமே ரொம்ப அதிகமாக அனுப்ப மாட்டோம். ஒரு கடைக்கு வந்து இவ்வளோ தான் இன்னைக்கு ஓடும், இந்த மீனை வந்து இவ்வளோ தான் வாங்குவாங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மீனை பிரித்து பிரித்து அனுப்புவோம். இப்போ பாருங்க, ஒரு கடைக்கு எத்தனை கிலோ? இப்போ இது வந்து இப்போ இது வந்து ஒரு கடைக்கு மூணு முந்நூறு போகுது இந்த மீன்.
ரெண்டு தொள்ளாயிரம்.
இது ஒரு ரெண்டு தொள்ளாயிரம். இப்படி எல்லாம், ஏன்னா இந்த மீன்கள்லாம் அதிகமாக கிடைக்காது. அப்போ எல்லா கடைக்கும் இந்த மீனை நாங்கள் கொடுக்கணும். இப்போ ஒரு சில மீன்கள் நிறைய கிடைக்கும், அந்த மீன்கள்லாம் அதிகமாக ஓடும் கொடுப்போம். இந்த மீன்கள்லாம் அதிகமாக கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவோம், வந்த மீன்களில் எல்லா கடைக்குமே இந்த வெரைட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்களா, அதில் ஒரு பாக்ஸ் மீன் தான் இருக்குது. அப்போ எல்லா கடைக்கும் கொடுக்கணும். மேக்ஸிமம் மூணு கிலோவாவது ஒரு கடைக்கு போட்டு அப்படியே கொடுத்துருன்னு சொல்கிறக்காண்டி நிறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இது மூணு எழுநூறு, மூணு கிலோ, மூன்றரை கிலோ, மூணு. ஏன்னா இந்த மீன் வந்து எவ்வளோ இடம் இருக்குதோ.
அடுத்து மூணு மூணு கிலோ மூணு கிலோ
எத்தனை? மூணு கிலோ, மூணு மீன் மூணு கிலோ. கரெக்டாக ஒரு மீன் ஒரு கிலோ இருக்குது. மேக்சிமம் ஒன்றை பார்த்தா இருக்கு எல்லாமே.
நாங்கள் மூணு நூறு
மூணு நூறு, ஒரு ஐம்பது கிராம் முன்ன பின்ன அப்படி வருது. இங்க பாருங்க, அப்படி இப்ப பாருங்க, அங்க வந்து ஒவ்வொரு கடைக்கு நிற்கும் போது அந்த மூணு கிலோ மூணு கிலோ இருந்துச்சா அப்படியே இது ஒரு கடைக்கு வச்சுட்டாங்களா, அடுத்து ஒரு கடைக்கு வச்சுட்டாங்க, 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 அடுத்து ஒரு கடைக்கு வச்சுட்டாங்க. இப்படி எல்லா கடைக்குமே பாருங்களேன், அந்த மீன் எல்லா கடைக்குமே இருக்கும் அந்த பிரிவு. இப்ப அந்த கடைக்கு இந்த ரெண்டு கடைக்கும் கேட்கலையோ, இப்ப இவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க கேட்கல. அப்போ கேட்காதவங்களுக்கு அந்த மீன் கொடுக்க மாட்டாங்க. இப்ப அவங்க கேட்டிருக்காங்களா, இவங்களுக்கு இந்த மீன். இப்படி எல்லா கடைக்குமே வைக்கப்பட்டிருக்கும். பாருங்க, இந்த கடைக்கு வச்சிருக்கா, இந்த கடைக்கு வச்சிருக்கு, அடுத்து இந்த கடைக்கு வைப்பாங்க. இப்படித்தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மீன்கள் என்னென்ன வெரைட்டி, எவ்வளோ மீன்கள், எவ்வளோ குவான்டிட்டி, எவ்வளோ ஓடும், இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி, ஏன்னா அதிகமாக கொண்டு வந்து அதை ஸ்டாக் வச்சு மறுநாள் பழைய பழைய மீன்களாக விற்கிறதுக்கு நாங்கள் எப்பவுமே நினைக்க மாட்டோம். அன்னைக்கு அன்னைக்கு விற்கிற மீன்களை இன்னைக்கு இன்னைக்கு இந்த மீன்கள் இவ்வளோ விற்கும் சொல்கிறத கால்குலேட் பண்ணி கொண்டு வந்து அன்னைக்கு அதை விற்று முடிச்சிருவோம். அப்படி கொஞ்சம் நஞ்சம் மிஞ்சினாலும் அதை வந்து ஃப்ரை கடையில் ஈவினிங் ஆனால் உங்கள் மீனவன் எல்லா கடையிலுமே ஃப்ரை கடை இருக்குது. அந்த ஃப்ரை கடையில் வந்து பொரிச்சு போட்டு அப்பவும் அந்த மீனை காலி பண்ணிடுவோம். டெய்லி மீனை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வர்றதான் எங்களுடைய கான்செப்ட். இப்போ ஒவ்வொரு கடைக்கு டியூனா போட ஆரம்பிச்சிட்டாங்க.
நாலு நாலு நூறு.
நாலு நூறு எப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப புரதச்சத்து அதிகமாக இருக்கிற மீன் இந்த மீன். இதை வந்து எதுனா இந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க கட்டாயம் நம்ம ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு நாள் வாங்கிடுவாங்க. அதனால எல்லா கடைக்குமே அந்த அட்லீஸ்ட் அவங்களுக்காண்டியாவது இந்த டியூனா பீஸ் நம்ம கொடுத்து விட்ருவோம். ஏன்னா டியூனா பீஸுடைய சத்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அது அவ்வளோ சுவை இருக்காது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப சத்து. சின்ன குழந்தைங்க, உடம்பு தேராத குழந்தைங்களுக்குலாம் அந்த மீன் சமைச்சு கொடுத்தா நல்லா பூஸ்டியாக வளரும். அந்த மாதிரி வளரும் போது நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த மீனை வாங்க மாட்டேங்காங்க. ஆனால் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்குலாம் கண்டிப்பாக தெரியும். அதனால இந்த மீன் கட்டாயம் கேட்பாங்க. அவங்களுக்காண்டியே நம்ம பேக்கிங் பண்ணிடுவோம். இப்போ இந்த இப்போ பாருங்க, அப்புறம் வந்து அந்த சடைய மீன் எல்லா கடைக்கும் வச்சாங்களா, இப்போ இந்த டியூனா அப்படியே ஒவ்வொரு கடைக்காக வச்சுக்கிட்டே போவாங்க. இல்லை இது ஒவ்வொரு கடைக்கு என்ன நல்லா கரெக்டாக எழுதி போடுறியா, மிஸ்டேக் பண்ணிடுறியா?
மிஸ்டேக் நம்மள்ட்ட வராதுல்ல, கண்டுபிடிக்கும் போது வந்துரு.
கண்டுபிடிக்கும் போது வந்துடும்.
ஆமாம், ஈரோடு, சரவணம்பட்டி, வடவள்ளி, மடத்தாக்குளம், மடத்தா சரியா?
மடத்தாக்குளம் திருப்பூர் என்ன?
ஆமாம், திருப்பூர் பக்கத்தில் ஆவடி, கிருஷ்ணகிரி.
ம் ஆவடி, கிருஷ்ணகிரி.
ஆமாம்,
இப்போ நீ வந்து எத்தனை கடைக்கு போடுற?
ஆறு கடைக்கு மொத்தமாக எழுதிக்கிட்டு இருக்கேன்.
இவர் வந்து ஆறு கடைக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு. வேற ஓல்டா
ஒவ்வொரு கடையும் டோட்டலாக எவ்வளவு கிலோ கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு மீனும் எவ்வளோ எவ்வளோ கேட்டிருக்காங்க, அது எல்லாத்தையும் பார்த்து கிளியராக இதில் நோட் பண்ணி அனுப்பி விடணும். அதாவது எங்கள் ஊரில் இந்தந்த கடைகள் இந்தந்த மீன்கள் அதிகமாக தேவைப்படும், இந்த மீன் வந்து கொஞ்சம் போடாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. அதுகளை இதில் நோட் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து ஏற்றி அனுப்பி விடணும்.
பாத்துக்கிறங்க. இது எப்படின்னா நம்ம வந்து அப்போ அங்கே மீன் எடை போட்டாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு கடைக்கும் இத்தனை கிலோ, மூணு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோன்னு. அதை போல இவர் ஒவ்வொரு கடைக்கான பில்லை இவர் வச்சுக்கிடுவாரு. இதை வந்து எழுதுவார். இப்போ இவர் நீ ஆறு கடைக்கு எழுதுறியோ?
பத்து கிலோ எடுங்க, பத்து கிலோ எடுங்க.
வாங்க அப்படியே இன்னொரு ஆளை பார்ப்போம்.
எழுதுங்கண்ணே.
என்னாச்சு, குழம்பிட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம். பொன்னாம்பாறை யாராவது கேட்டிருக்காங்களான்னு பார்த்துட்ருக்கேன்.
இப்போ நீ நீ என்ன என்னென்ன ஊர்? ம் திருப்பூர், தும்கூர், ஒசூர், நாமக்கல், சென்னை, சென்னை தர்மபுரி.
நம்ம வந்து திருப்பூர், அப்புறம் தும்கூர், ஒசூர், நாமக்கல், சென்னை, தருமபுரி.
இவர் இவ்வளவு கடைக்கு வந்து அந்த எடைகளை எல்லாம் குறிக்கிறாரு, போட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து அப்படி நம்ம சித்தப்பா போவோம். இப்போ வந்து நம்ம சித்தப்பு, நீங்க வந்து எந்தெந்த கடைக்கு போய் எழுதுறீங்க அதை சொல்லுங்க.
மொத்தம் ஒரு ஏழு கடைக்கு எழுதுறேன்.
ஆ ஆ
பெங்களூரு, சேலம், சேலத்தில் ரெண்டு கடை, அம் அம்மாப்பேட்டை ஒன்று, அஸ்தம்பட்டி ஒன்று, அப்புறம் வேலூர் டோல்கேட் ஒன்று, வேலூர் ஒன்று, ரெண்டு கடை.
சேலத்தில் ரெண்டு கடை, அஸ்தமட்டி, ஆ வேலூர்ல ரெண்டு இருக்கு. ஆ ஆ கரூர் கடை.
திருவண்ணாமலை ஒரு கடை, கரூர் ஒரு கடை, மொத்தம் ஏழு கடை.
கடை கணக்கு கடை கணக்கு பார்த்தா கூட, ஆனால் ஊர் ஏழு ஊர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏழு பாக்ஸ் இருக்குது மொத்தம். ஆனால் ஊர் நாலு ஊர் தான்.
ம் நாலு ஊர்.
ஒரு ஊருக்கு ரெண்டு ரெண்டு பாக்ஸ் போகுதுல, வேலூருக்கு ரெண்டு, சேலத்துக்கு ரெண்டு.
ஆமாம், சித்தப்பு வந்து எழுதுறாங்க. இப்படி வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் அவங்கவுங்க அந்தந்த ஊரை வச்சுக்கிருவாங்க. அந்த கி- கிலோவை வந்து இதில் எழுதிக்கிருவாங்க. இந்த மீன் வந்து இத்தனை கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னு, இந்த மீன் இத்தனை கிலோ இந்த கடைக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி
இந்த கடைக்கு மீன் போடுறது, வாங்குறது, இடம் மிஸ் ஆகுறது எல்லாமே நம்ம தான்.
எல்லாம் இவங்க தான் இவங்க தான் பொறுப்பு.
இதில் ஏதாவது பொறுப்பு மீன் போகலைன்னா நம்ம தான், மீன் போனால் நம்ம தான்.
போ
போட்டு இவங்க மீன் போகலைன்னா திருப்பி கடைக்கார நம்ம ஏங்கிக்கிறோன்னு நம்ம சம்பளத்தை கழிச்சிருவாங்க அப்படின்னா அது மெயின் காரணம். அதனால ரொம்ப கண்ணு கருத்தமாக கரெக்டாக அப்படி கண் வச்சுக்கணும் இப்படி இருப்போம். வேறு எதையும் யோக மாட்டோம். மீன் கரெக்டாக போடுறதா பாக்ஸில் விழுதா அதை பார்த்துட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
வேறு எந்த இதுவும் பார்க்க மாட்டோம்.
இப்போ நாலு கிலோ இதை வந்து இப்போ சித்தப்பு வந்து எழுதுவாப்புல. இது என்ன கடை சித்தப்பு?
டோல்கேட்டு, வேலூர் டோல்கேட்டு
வேலூர் டோல்கட்டு. இப்போ இந்த எழுத ஆரம்பிச்சிருவாப்புல.
நாலு கிலோவா?
நாலு கிலோ
பொன்னம்பரம் நாலு கிலோ.
அவ்வளோதான்.
ஆ
இவங்க எப்படி இந்த மீன்களை எடைக்கு பொறுப்போ அதே மாதிரி மீன் ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு இவர் தான் பொறுப்பு. ஐஸு கரெக்டாக போடணும். இன்னும் எப்படி எவ்வளோ போடுவ?
ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு ரெண்டு ஓப்பன் பாக்ஸோட ஐஸ் காலியாகும்.
காலியாகும்.
இது ஒரு முப்பது கிலோ பாக்ஸுக்கு இருபத்தி ஏழு கிலோ ஐஸ் தான் போடுவான். இருபத்தி கிலோ மீன் தான் போடுவான்.
மிச்சம் முப்பது கிலோ ஐஸ் தான் இருக்கு.
மூணு கிலோ ஐஸு ஃபுல்லாக ஐஸ் தான்.
இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் வந்து ஐம்பது கிலோ மீன் பிடிக்கிற பாக்ஸு.
இந்த அடிக்க வெயிலுக்கு ரெண்டு பாக்ஸு காலி ஆகுது.
இந்த பாக்ஸ் வந்து ஐம்பது கிலோ மீன் பிடிக்கிற பாக்ஸு. அதில் இருபது கிலோ இருபத்தி அஞ்சு கிலோ வாசத்து எவ்வளோ மீன் போடுவோம்? இருபத்தஞ்சு கிலோ மீன் போடுவோம். இருபத்தஞ்சு கிலோ எடை ஐஸ் போடுவோம். அப்போ பார்த்துக்கிறீங்க, ஒவ்வொரு மீனுக்கான அந்த ஐஸ் செலவே வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா மீன் வந்து நம்ம பிடிக்கிறது மேட்ரு கிடையாது, அதை மக்கள்கிட்ட கொடுக்குற மேட்ரு கிடையாது. அதை கரெக்டான பதத்தில் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போய் கொடுக்கறது தான் பெரிய விஷயமே. அதில் தான் சவால் அடங்கியிருக்குது.
இதுல இதுல எப்படின்னா டிரைவருக்கு வேலை இருக்கு, லேபருக்கு வேலை இருக்கு, கண் முழிச்சு கொண்டு போய் சேர்க்கணும்.
அடிக்கிற வெயிலுக்கு.
அதே நேரத்தில் ஒரு மணி நேரம் பிந்திட்டுனா கஸ்டமர் திரும்பி போயிடுவான். நிறைய இருக்கு இதுல.
திரும்பி போயிடுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்றோம்.
இது இது கடையில் அப்போ
ஆனா கடைசி கடைசியில மக்கள் என்ன சொல்றீங்கன்னா விலை அதிகமா இருக்குன்னு சொல்ற மட்டும் கமெண்ட் பண்ணிருக்கேன். அது மெயின். ஏன்னா உங்களுக்கு இதுல இருக்க எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரிய போறது இல்லை.
இது கடையில் என்ன?
ஆனா உங்களுக்கு விலை தான் முக்கியமா தெரியும். விலை கூட இருக்கு. இந்த மீன் கடைக்காரில் வாங்கினா ஒரு மீன் நூறு ரூபாய்னா அங்க வந்து நூற்றம்பது ரூபா வரும். ஆனா அதை பார்க்க மாட்டே, எனக்கு நூறு ரூபாய்க்கே கொடுங்க.
ஆமா
அப்ப நீ கடைக்காரைக்கு வந்திருக்கு டேரக்டா வெறும் வரைச்சு முடிஞ்சுச்சு.
கொடு.
எங்களுடைய கஷ்டம்லாம் உங்களுக்கு ஃப்ரீ ஆயிரும். நாங்கள் கூட தரோம் உங்களுக்கு.
கண்டிப்பா நீங்க நம்மள்ட்ட இங்க வந்து வாங்கினா நூறு ரூபா தான். சித்தப்பு சொன்ன மாதிரி இங்க வந்து நூறு ரூபா தான். அந்த மீனை உங்கள்ட்ட வந்து நாங்க கொடுக்கணும்ல, அப்ப அது நூத்தம்பது ரூபா வந்துடும். நிறைய பேர்.